நான் தான் உங்கள் மெடிக்கல் யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வாய் புற்றுநோய் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து வாய் புற்றுநோய் எப்படிலாம் வரும், சிம்டம்ஸ்லாம் என்ன, அது வந்தால் எப்படி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க போகிறோம். முதல்ல என்னென்னா, வாய் புற்றுநோய் இருந்தால் வாயிலேருந்து ரத்தம் வரும், விழுங்குறதுக்கு சிரமமாக இருக்கும், கட்டி வரும், பல் வலிக்கும். அது இல்லாமல் வாய்ப்புண்ணு வந்து ரொம்ப நாளாகவே வாய்ப்புண்ணு இருந்ததுன்னா அதனாலலாம் வந்து இந்த கேன்சர் வந்து அதுக்கப்புறமா கேன்சராக தான் மாறும். முதல்ல வாய்ப்புண்ணு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு வழி என்ன அப்படின்ற பாருங்கள் முதல்ல. அதை விட்டுட்டு டாக்டர்கிட்டையும் போகாமல் வீட்டிலேயே வாய்ப்புண்ணை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிரமம். ஓகேவா? வாய் புற்றுநோய் எச்சரிக்கை அப்படின்னா ரெட்டிஸாக நாக்கில் வரும், ரொம்ப காயம் வரும், ஒயிட்டாக இருக்கும், வாயே ஒரு மாதிரியாக வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு வாயெல்லாம் புண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் இது எப்படிலாம் சரி பண்ணலான்னா, முதல்ல அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, கீமோதெரப்பி மருந்து கொடுத்து சரி பண்ணலாம். உங்களுக்கு ஸ்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்து தான் வந்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒவ்வொன்றும் பண்ண முடியும். இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். வாய் வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதை கிழிச்சி அது உங்களுக்கே வந்து சிரமம். அதனால் அந்த குடிக்கிறது, இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, சிகரெட்டு, பீடி, புகையிலை அதெல்லாம் நிப்பாட்டுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பாடு வகைகள் எடுத்துக்கலாம் நல்லதுன்னா, பூண்டு, தக்காளி, ப்ரொக்கோலி, பழங்கள், அந்த காய்கறி, பருப்பு வகைகள், முழு தானியங்கள் போன்ற அடிப்படையிலான உணவுகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அது கொஞ்சம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லது. நீங்கள் வந்து சிகரெட்டு பீடி குடிக்கிறதால தான் வருது. அதுக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வைரஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நாக்குலலாம் வந்து ரவுண்டாக கட்டி வரும், ரெட்டிஷாக வரும். அது வைரஸ் அழிக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஹீமோதெரப்பி, கதிர்வீச்சு தெரப்பி, அறுவை சிகிச்சை பண்ணுறதை மட்டும் தவிர்த்துக்குங்க. அந்தளவுக்கு விடாதீங்க. அதுக்கு முன்னாடியே போய்ட்டு டாக்டர்லாம் கன்வே பண்ணுங்கள். வாயில் புண்ணு ரொம்ப நாளாக ஃபஸ்ட்டு வச்சுருக்காதீங்க. வாய்ப்புண்ணு வந்தாலே வந்து அல்சர் ஒன்று வயிற்றுல இருக்கும். இல்லை வாய்ப்புண்ணு எதுக்கு வருது, ஆன்சர் பீடி சிகரெட்லாம் போட்டால் வாய்ப்புண்ணு வருதுன்னா உடனே காமிச்சு சரி பண்ண வழியை பாருங்கள். ஆன்சர் பீடி சிகரெட்லாம் குடிக்காதீங்க தயவு செஞ்சு. இது பாருங்கள், புற்றுநோய் எதனால் வருதுன்னு பாருங்கள். அந்த டைட்டிலே கொடுத்துருக்கேன், நல்லா பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த இந்த மாதிரி மெடிக்கல் சேனல் வீடியோ தான் ஃபுல்லாகவே போடுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த வாய்ப்புண்ணு வாய் புற்றுநோய் வந்து ரொம்ப டேஞ்சரானது. தயவு செஞ்சு யாருக்கும் வராத அளவுக்கு பார்த்துங்க. ஓகே, thank you. Subscribe பண்ணுங்கள். Thank you, like.